சிட்லபாக்கத்தில் கார் மோதி மின்கம்பம் கீழே சாய்ந்ததில் அதனை அகற்ற கவுன்சிலர் ஜெகன் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சிட்லபாக்கம் நாற்பத்தி மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட பாபு தெரு மற்றும் கலைவாணர் தெரு சந்திப்பில் சனிக்கிழமை காலை ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் கார் மோதியதில் மின்கம்பம் உடைந்து சாய்ந்தது. இது பற்றிய தகவல் அறிந்த மாமன்ற உறுப்பினர் சிட்லபாக்கம் சி ஜெகன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து கிரேன் இயந்திரம் மூலமாக கம்பத்தின் அடியில் சிக்கியிருந்த காரை அப்புறப்படுத்தினார். மின்கம்பத்தை மாற்றவும் மின் இணைப்பை சீர்படுத்துவதற்கும் உண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. மின்துறை ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்களின் உதவியோடு சீரமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது.
சார், என்ன கொஞ்சம் பேசிட்டு இருந்தீங்க. சரி, நானும் கொஞ்சம்.
சார்
ஆமாம் சார், அதான் அதான் தெரியும் தெரியும் சார். அதான் பேசிட்டு இருந்தாரு. சரி, நானும் பார்த்துட்டு சொல்லலாம்னு தான் வந்தேன்.
சார் தான் இப்போ இன்சார்ஜ் சார்.
மேரேஜ் அவர் டாக்டர் பையனுக்கு.
அதனால
என்ன இல்லை?
ஹலோ.
இதோ வரேன் வரேன், இதோ அந்த இங்கே ஒரு கார் இருக்காங்களா, பைக் பார்க்கணும்.
ஹலோ ஹலோ, சொல்லுங்க சார். சரி, இப்போ இப்போ இந்த ஒர்க் வந்து இப்போ முடிச்சுட்டோம்.
வரேன் வரேன். என்ன விஷயம்? டிசி போடுங்க, டிசி எடுத்து.
சரி ஏய் சார், இப்போ இந்த இடத்துல ஏற்கனவே அதுதான் இப்போ லாஸ்ட் உடஞ்ச பொசிஷன்.
ஆமாம் சார்.
அது வந்து இப்போ மழை புயல் நேரத்தில் புயல் நேரத்தில் டேமேஜ் ஆகும்போது மாற்றினது.
சரி, பார்ப்போம். இந்த மரத்தை கிளியர் பண்ணி கொடுங்க. இல்லை, இந்த மரத்தை கிளியர் பண்ணி.
இல்லை, அது வேண்டாம்.
ஆ,
இருக்கிற இடத்துலயே நான் என்ன சொல்றேன், இப்போ மேலே வரைக்கும் தான் உடஞ்சிருக்கு. அது கீழே இன்னும் அந்த பிட் இருக்கு இல்லையா, அந்த பிட் வந்து மண்ணில் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
மேலே வரைக்கும் தான் காங்கிரீட். அது வரைக்கும் கிளியர் பண்ணிட்டு அதை கொஞ்சம் நாசுக்காக எடுத்துட்டா அதே இடத்துலயே பொசிஷன்
போல் வந்து எடுக்கிறது சிரமம்.
ஒரு இடம் உடஞ்சிருக்கு.
அது திருப்பி இழுக்கணும்னா அந்த கம்பியை வச்சு இழுத்தா கூட அது வராது. ஏன்னா இது கம்பி என்ன சைஸ் பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். ஆனா அந்த பக்கம் இருக்கு.
அதனால அது இழுக்க முடியாது.
அந்த அந்த பேட்ச் பாருங்க, இதுல ஒரு அஞ்சு கம்பி இருக்கு.
ம்.
அந்த அஞ்சு கம்பி தான் இப்ப அதுக்கு உயிர் கொடுக்குது.
வேணா அதில் போட்டு ஏதாவது இழுத்து சேர்த்து வச்சு இழுக்க முடியும்னா அந்த கம்பியை அப்படியே இழுத்துருங்க.
முடிஞ்ச அளவு சேஃப்டியா எடுத்துட்டா திருப்பி இதே இடத்துல பொசிஷன் பண்ணலாம்.
இழுத்துட்டு அதே இடத்துல இன்சைட் பண்ணி விட்டுருங்க.
கஷ்டம் தான், வேற வழி இல்லை. ஏன்னா நீங்க
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.